சென்னையில் தேர்தல் பார்வையாளர்கள் ஆலோசனை கூட்டமானது தொடங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக திரையில் பார்க்கிறோம். சென்னையில் தேர்தல் பார்வையாளர்கள் ஆலோசனை கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. டெல்லியிலிருந்து இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் காணொலி காட்சி மூலமாக இதில் பங்கேற்றிருக்கிறார். பதற்றமான வாக்குச்சாவடிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் பணப்பட்டுவாடாவை தடுப்பது குறித்து ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், கூடுதல் தகவல். கண்ணன்.
நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கான தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. தமிழகத்தில் மொத்தம் 39 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தலானது நடைபெற உள்ளது. தேர்தல் நடைபெறும் போது ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு பொது பார்வையாளர், ஒரு செலவின பார்வையாளர் நியமிக்கப்படுவார்கள். பொது பார்வையாளர் அந்தந்த தொகுதியில் நடைபெறும் பல்வேறு வகையான தேர்தல் ஏற்பாடுகளை கண்காணித்து நடவடிக்கை எடுப்பார்கள். செலவின பார்வையாளர்கள் ஒவ்வொரு வேட்பாளர்களும் எவ்வளவு செலவு செய்கிறார்கள் என்பது தொடர்பாக ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கிறார்கள். அதை தவிர்த்து பதற்றமான நிறைந்த வாக்குச்சாவடிகளில் காவல் பார்வையாளர்களும் நியமிக்கப்படுவார்கள். பொது பார்வையாளர்களாக பெரும்பாலும் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகள், அதாவது IAS நிலையில் உள்ள அதிகாரிகள் இருப்பார்கள். மிச்ச காவல் பார்வையாளர்களாக IPS நிலையில் உள்ள அதிகாரிகள் இருப்பார்கள். அது எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர் என்றும் செலவின பார்வையாளர்கள் இந்தியன் ரெவன்யூ சர்வீஸ் என்று அழைக்கப்படும் இந்திய வருவாய்த்துறை அதிகாரிகள் இருப்பார்கள். இதே போன்று 39 தொகுதிகளுக்கான தேர்தல் பார்வையாளர்கள் இருக்கின்றன. இந்நிலையில் பார்த்தோம் என்றால் இந்தியா முழுவதும் உள்ள தேர்தல் பார்வையாளர்களுக்கான பயிற்சி கூட்டமானது இன்று இந்திய தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தலைமையில் நடைபெற்று வருகிறது. சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து சென்னைக்கு தமிழகம் முழுவதும் நியமிக்கப்பட்ட பார்வையாளர்களுக்கான பயிற்சி கூட்டமானது தற்போது சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்று வருகிறது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நாமக்கல் கவிஞர் மாளிகையில் உள்ள 10வது மாடியில் உள்ள அறையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக இந்த கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இதில் அனைத்து தேர்தல் பார்வையாளர்கள், அதாவது தேர்தல் பார்வையாளர்கள், பொது பார்வையாளர்கள், போலீஸ் பார்வையாளர்கள், அதை தவிர்த்து எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர்ஸ் என்று அழைக்கப்படும் செலவின பார்வையாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டுள்ளனர். இவர்களுக்கு தேர்தல் நேரத்தில் என்னென்னமான பணிகள் மேற்கொள்ள வேண்டும், செலவின கணக்குகளை எப்படி கணக்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு இது தொடர்பான பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி உள்ளது.
தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.